அம்மா சரண புரிந்தேனம்மா என் அன்னையே.
மகாதேவா. மகனே பீமா, வாழ்ந்திருப்பாய்.
அம்மா உங்கள் பாதமே சரணம் அம்மா.
மூத்த பையன்.
அம்மா மல்லிகை மலர் கொண்டு என் அன்னையே
ரவுண்டு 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 வாங்க.
தாயே உன் பிள்ளைகளே நாங்கள் பாதத்தை பணிந்தோம். உங்கள் பொண்ணு
அம்மனை மல்லிகை மலர கொண்டு தாயே
நலமோடு வாழ்ந்திருப்பாய் கண்ணே.
அம்மா உன் பாதமாதே தாயே நான் போட்டி செய்தேன்.
அப்படியா?
உண்மை தாயே. அம்மா மல்லிகை மலர் கொண்டு அம்மா பாதார விந்த மலர், பாதார விந்த மலர். தாயே அம்மா
மகனே தர்மா.
உங்களுடைய பிள்ளைகளாகிய பாண்டவர் ஐந்து பேரும் மல்லிகை, முல்லை, கோங்கு, மாந்தாரம் என்று சொல்லக்கூடிய பலவிதமான மலரை பறித்து வந்து
அம்மா. ஆமா.
சரி.
தன்னுடைய பாதத்திலே போட்டு 100 கோடி வணக்கம் செய்கிறோம் தாயே.
ஆஹா
வணக்கம் தாயே, வணக்கம் தாயே.
கண்ணே, நான் பெற்ற செல்வங்களா?
அம்மா
அம்மா, தாயே தெய்வம், தந்தையே கடவுள் அப்படின்னு சொல்வார்கள்.
உண்மைதான், உண்மை. ஆமா, கோயிலுமே கிடையாது.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை அப்படி என்ற பழமொழிக்கு இணங்கி என்னுடைய பாதார இந்த கமலங்களை ஆதாரமாக பணிந்தபடியால் இந்த படர் சூழ்ந்த உலகிலே நீங்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும்?
ஆமா, சரி, உண்மைதான்.
எப்படி தாயே?
எப்படி வாழ வேணும் தாயே?
கண்ணே, என் பாதம் அது நீ பணிந்தாய். அட எம்மாகனே
தாயே,
கண்ணே, இந்த பாருலகில் வாழ்ந்திருப்பாய் நான் பெற்ற செல்வங்களா. கண்ணே, என் பாதம் நீ பணிந்தாய் இன்று சுகமாக இருப்பாய்.
ஓஹோ
கண்ணே, திருமணி பாதம் மலரடி பணிந்தாய். கண்ணே, திருமணி பாதம் மலரடி பணிந்தாய். கண்ணே, தீர்க்க சுகமாக இருப்பாய்.
தாயே.
கண்ணே தர்மா, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் இந்த பூ உலகில் எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் ஏழேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் என்னுடைய வயிற்றிலே நீங்கள் மகனாக பிறக்க வேண்டும் என்று நான் உங்களை மனதார ஆசி வழங்குகிறேன்.
அம்மா சரி. ஆமா, எடுத்தானாலும் உண்மை. ஆகட்டும் தாய்.
நலமோடு வாழ்ந்திருப்பாய்.
ஆகட்டும் தாயே.
அம்மா
இருந்தாலும் ஒரு விஷயம் அல்லவா, பிள்ளைகளை அழைத்து வர சொன்னீர்களே.
ஏன் சரியான தூக்கம் இல்லையா? நன்றாக சாப்பிடவில்லையா?
ஆமாம் தாயே.
உணவு சரியாக அருந்துகிறாயா இல்லையா?
என்ன செய்ய?
அம்மா, அப்படி நாங்கள் பாண்டவர்கள் 5 பேர் நாங்க இருந்தனாலும் இந்த தினத்திலே தம்பியோடு அழைத்து கொண்டு வாடா தர்மராஜா என்று சொல்லி மந்திரிமார்கள் சொன்னார்கள்.
ஆமா, நான் தான் உங்களை அழைத்தேன்.
அந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு என்னுடைய தம்பிமார்கள் அத்தனை பேரும் அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறோமே.
ஆமா.
எங்களை எதற்காக அழைத்தா என்ன விஷயம் ஒன்றுமே புரியவில்லையே தாயே.
கண்ணே, உங்களுடைய பேரான பெரிய தந்தை,
அம்மா. பெரிய தந்தை
அதாவது திருதராஷ்டிரர், ஏதோ காரணமாக நம்மளை 6 பேர்த்தையும் அழைத்திருக்கின்றார்
சரி.
ஓஹோ, சரி.
அரசவைக்கு. அதனால உடனடியாக அங்கே சென்று எதற்காக அழைத்தார், என்ன காரணம் என்று அந்த விஷயத்தை அறிய வேண்டும்.
ஓஹோ, உண்மைதான்.
ஓஹோ,
அதனால அரசவைக்கு போகலாம் பாருங்கள்.
அதனாலதான். ஓ, அப்படியா? இது தெரியாமல் தான் நான் தடுமாறி கொண்டிருந்தோம் தாயே.
ஆமா. அப்படியா?
அப்படியா?
புறப்படுங்கள்.
உங்களுடைய தம்பியாக விளங்கக்கூடிய துரியோதனன், உங்களுடைய மாமா சகுனி மாமா, இவர்களெல்லாம் அழைத்திருக்கிறார்.
ஆமா, ஜெகனி மாமா. சரி, தெரியல.
என்னவென்று தெரியவில்லை. சென்று பார்த்தால்தான் அதனுடைய விளக்கம் தெரியும்.
ஓஹோ, அப்படியா?
ஆகட்டும் தாயே,
அதனால புறப்படுங்கள்.
புறப்படுங்க, போவோம்.
புறப்படு தாயே.
மகனே துரியோதனா,
துரியோதனா, துரியோதனா,
யாரப்பா நீ?
தெரியவில்லையா? என்னை பார்த்து தெரியலங்க.
யாரப்பா நீ?
நான் தான் மந்திரி.
மந்திரியா?
என்னுடைய அந்த நாட்டினுடைய அரசர்.
சொல்லப்பா என் மகனிடத்துல.
நாட்டினுடைய அரசர்.
துரியோதனா, நலம் தானே?
அம்மா, தங்களுடைய திவ்ய பொற்பாதங்களுக்கு மல்லிகை முல்லை கோங்கு வந்தார் இருவாச்சி என்று சொல்லக்கூடிய பலவிதமான மலர்களை கொண்டு வந்து தங்களுடைய வாதத்திலே இட்டு அடிபடுகிறேன் அம்மா.
மகனே துரியோதனா, உன்னுடைய மனது போல எண்ணம் போல வாழ்ந்திருப்பாய்.
அடடாடா. அம்மா,
ஆகட்டும் ஆகட்டும்.
ஆமா
பார்த்தாதா என்னதான் இருந்தாலும் துரியோதனுக்கு இவ்வளவு ஒரு பாசம் இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாமல் போயிட்டது தாயே.
தர்மா, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைக்கக்கூடியவன் நீ.
உண்மைதான் அம்மா. பாண்டவர்கள்.
ஆமா, இவர்களுடைய சூது உனக்கு தெரியாது.
ஆமா. ஆஹா,
அதனால நீ விளையாட்டு பிள்ளையாக இருக்கின்றாய்.
என்னதான் இருந்தாலும்
என்ன தனிமையாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்?
இல்லை தம்பி துரியோதனா, என்னதான் இருந்தாலும் நம்மளாம் பங்காளிகள் அல்லவா?
உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது மந்திரிமார்களா, என்னப்பா விஷயம் ஒன்றுமே புரியாமல் இருக்கிறது.
நான் யாருன்னு தெரியவில்லையா?
யாரப்பா?
நான் தான் கனகன் மந்திரி.
கனகராஜன் மந்திரியா?
கனகன், கனகன் என் பேரு
கனகன்
கனகன் கனகன்.
கனகன். யாருடைய மந்திரி? இந்த நாட்டை ஆண்டு வருகிறார் அல்லவா
யாருடைய மந்திரி?
ஆ
ஆமா ஆமா
திருதராஷ்டிர மன்னன். அதாவது இளவரசர் துரியோதனுடைய அப்பா.
ஆ
ஆமா.
அந்த திருதராஷ்டிரனுடைய பக்கபலமாக வலதுகை மந்திரி நான்.
ஆ. ஓஹோ, கனகன்.
ஆமா, கனகன் என்னுடைய பெயர்.
சரி, இருந்தால் ஒரு விஷயம் அல்லவா?
சரி, இங்க எதற்காக வந்தாய்?
அதாவது தங்களிடத்தில் கொடுத்து வர சொல்லி ஒரு கடிதத்தை கொடுத்து அனுப்பினார்.
ஆ ஆ
ஓ,
அதுவும் முக்கியமாக உங்களுடைய தாயார் குந்தியம்மாள் இடத்துல இந்த பத்திரிகை கொடுத்து வர சொன்னார்
தாயாரிடம்
ஆ
அப்படியா?
கடிதத்தை.
ஆ.
அப்படியா?
ஆமா,
உங்கள் தாயார் இடத்துல கொடுத்து விடுமா?
அதுல என்ன
அப்படியா?
உண்மைதான்.
அதுல என்ன இருக்கிறது?
இந்த கடிதத்தை படித்து விட்டு கடிதத்தில் என்ன இருக்குதோ அது பிரகாரமே நடந்து சொல்லியிருக்கிறாரு.
அப்படியா?
தந்தையாருடைய கட்டளை அது.
சந்தேகமா இருந்தா கைரேகை வச்சிருக்கிறார் பாருங்க.
உள்ள பூரா போட்டு
அப்படியா?
அவருக்கு கண்ணு தெரிஞ்சா அவர் வந்து கையெழுத்து போட்டிருப்பாரு.
ஓ, அதனால கை நேரத்து.
அதனால கை ரேகை வச்சிருக்கிறார்.
அப்படியா தாயே, எடுத்து பார் தாயே.
ஆமா,
அப்படியா?
உண்மைதான்.
பார்த்துக் கொள்ளுங்கள்.
ஆகட்டும். ஓஹோ
ஏன் அந்த பையன் எங்க அம்மா பார்த்து இப்படி நெளிறான்?
அதுதானே தாயே.
மகனே,
அம்மா, அப்படி என்னதான் சொல்லியிருக்கிறார்கள்?
அப்படியா?
உண்மைதான்.
இந்த நிருபத்தில் என்ன இருக்கிறது?
எப்படி?
அதாவது காசியிலே வாரணாவதமானது இருக்கின்றது.
சரி.
சரி.
இந்த காசிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதரையும் காசி விசாலாட்சியும் இருவரையும் தரிசனம் செய்து அங்கே இந்த காசியில் உள்ள புனித தீர்த்தத்தில்
ஆ
உண்மைதான்.
உன்னுடைய தந்தையாக வழங்கக்கூடிய யார் பாண்டுராஜன் அவருக்கு திதி கொடுத்து, திதி கொடுத்த பிறகு காசி விஸ்வநாதரையும் காசி விசாலாட்சியும் தரிசித்து அங்கே உள்ள வாரணாவதத்தில் நாம சில காலம் அந்த குடியிருக்க வேண்டும் என்று உன்னுடைய பேரான பெரிய தந்தை
ஆமா, பாண்டுராஜன். சரி, பிறகு நாட்டிலே ஓஹோ
ஓஹோ, ஓ,
அதாவது நம்மளுக்கு சொல்லி இருக்கின்றார்.
ஓ அப்படியா?
ஆமா,
நம்முடைய தந்தையாருடைய அதாவது ஈம காரியம் எல்லாம் செய்து முடித்தோம்.
செய்துவிட்டு ஏனென்றால் அங்க காசிக்கு சென்று
இருந்தாலும்
உண்மைதான் உண்மைதான் தாயே.
புனித தீர்த்தத்தில் நீராடி காசி ராமேஸ்வரம் போனா அங்க திதி கொடுப்பதெல்லாம் வழக்கம்.
ஆமா,
உண்மைதான்.
நம்முடைய தந்தையாருக்கு திதி கொடுத்து விட்டு அங்கே உள்ள காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்து விட்டு வாரணாவதத்தில் நாம தங்கி இருப்பதற்காக அதாவது அழகான மாளிகையானது ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
தரிசனம் செய்து
அனைத்து வசதிகளும் அனைத்து ஏற்பாடுகளும் அருமையாக செய்து வைத்திருக்கிறோம்.
துரியோதனா,
ராஜ சுக போகங்களை அனுபவித்து சில காலம் அங்கே தங்கியிருந்து விட்டு அங்கே இருக்கக்கூடிய விசேஷங்களை தரிசித்து விட்டு அதற்கு பிறகு அஸ்தினாபுரம் வருங்கள் என்று எழுதியிருக்கின்றார்.
அடே அப்படியா?
இதுதான் தந்தையாருடைய கட்டளை என்று கூட சொல்லலாம்.
உங்களுடைய தாயே. சரி அம்மா, இருந்தனால பெரிய தந்தையர் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆமா.
உன்னுடைய விருப்பம் என்ன தாயே?
மகனே, என்னுடைய வார்த்தைக்கு என்றுமே நீங்கள் மறுபேச்சு பேசியதில்லை.
அம்மா, கிடையவே கிடையாது.
ஆமா, பேரரசர் திருதராஷ்டிரர் சொல்லி இருக்கிறார் என்றால் அவருடைய வார்த்தையை ஏற்பது அதாவது சரியான மரியாதை, கடமை.
உண்மைதான். உண்மைதான். நம்முடைய கடமை அல்லவா? உண்மைதான்.
அதனால அவருடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நாமல் வாரணாவதம் என்று சொல்லக்கூடிய காசிக்கு சென்று அங்கே விஸ்வநாதரை தரிசித்து நாமல் பிறகு நம்மளுக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற மாளிகையிலே தங்கி நாங்கள் சுகபோகத்தை அனுபவித்து பிறகு அஸ்தினாபுரம் வரலாம்.
சரி. உண்மைதான். அப்படியா?
ஆமா, ஆகட்டும்
ஆகட்டும் தாயே, புறப்படுவோம் தாயே.
போகலாமா?
சரி துரியோதனா,
மகனே
ஆகட்டும் ஆகட்டும்.
நீங்கள்
துரியோதனா.
பார்த்து பதனமாக போய் அங்கு இருக்கக்கூடிய அரண்மனை அனைத்து சுத்தி பார்த்து விட்டு பத்திரமாக இருந்து வாருங்கள்.
அப்படியா?
போயிட்டு வாருங்க.
எங்களுடன் நீ வரலாமே கோவிலுக்கு.
அதுதானே.
எனக்கு சிறிது வேலையானது இருக்கிறது, அதை முடித்து விட்டு நான் பின்னே வருகிறேன்.
ஏனென்றால் எனக்கு ஐவராஜாக்கள் வேற, நீங்க 100 பேரும் வேற கிடையாது.
ஆமா,
ஆமா,
உண்மைதானம்மா.
என்னதான் என்னுடைய அக்காவாகிய காந்தாரி வயிற்றில் பிறந்த மகனாக இருந்தாலும் எனக்கும் நீ மகன் தான்.
ஆமா, உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய அண்ணன் தம்பிமார்களோடு நீயும் வருவாய் என்றுதான் உன்னிடத்துல கேட்டேன்.
உண்மைதான் உண்மைதான். இருந்தாலும் அப்பா முக்கியமா முதல்ல உங்களை தான் போக சொல்லியிருக்கிறாரு.
சரி.
அப்படியா?
அதனால முதல்ல நீங்க போங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
ஆகட்டும் மகனே, உடனடியாக நாமல் வாரணாவதத்துக்கு செல்ல வேண்டும்.
அம்மா, ஆகட்டும் தாயே, புறப்பட போவோம்.
புறப்படுங்கள். பேரரசர் திருதராஷ்டிரர் அதாவது நம்மளுடன் முக்கியமான அவருடைய மந்திரி புரோசனன், அவரை மந்திரி நம்மளுக்கு வேண்டியமான உபசரிப்பு, அணிவிடை பணிவிடை வேலை அனைத்தையுமே செய்வதற்கு மந்திரியாகிய புரோசனனை நம்மளுடன் அனுப்பியிருக்கிறார்.
ஆமா ஆமா, சரி. ஓஹோ, உண்மைதான். அவருடைய வேலையானது உண்மைதான். ஓ, நம்முடைய அனுபவிக்கிறார்.
ஆமா, ஏண்டா அவலட்சணம் முடிச்ச நாயே, பெரியவர் சொல்ற அப்படியே இப்படி நாங்க முத முத காசி அதாவது வாரணாவதத்திற்கு வந்திருக்கிறோம், இப்படி ஒத்த தும்பு தும்புறையே.
ஓ ஏடா
ஏமா தும்மல் இருமல் விக்கல் யாப்பம் கொட்டாவி எல்லாம் வான்னா வராது, வராதுன்னா நிக்காது,
சரி,
நிக்காது.
அதுவா வரும் அதுவா நிற்கும்.
ஓஹோ,
ஏன் தும்மலெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணுமே.
என்ன சொல்ற?
ஆ, எங்கள் ஊர்ல நான் தான் தும்மல் பூசாரி.
எப்படி
தும்முழு பூசாரியா?
பாரு?
ராசி அந்த அளவுக்கு இருக்கிறதா?
ஆமா, நான் எப்ப தூங்கி ஏந்திரிக்கும் போது ஏந்து முன்னாடி பக்கத்துல வந்து எதிர்பார்த்து நிற்பாங்க,
வரிசை நிற்பாங்க.
ஓஹோ,
எப்ப ஏந்திரிச்சு தும்முவான் நம்ம அந்த காரியத்தை செய்யலாம் அப்படின்னு.
அப்படியா?
அப்படியா?
சரி, என்னப்பா அப்படி என்னப்பா சமாசாரம்?
எங்க வீட்லயே ஒரு சமாசாரம் நடந்திருக்குது. ஒரு நாள் எங்க தாத்தா எங்க பாட்டி கிட்ட பணம் 40,000 வாங்கிக்கிட்டு சந்தையில போய் மாடு பிடிச்சி வர சொல்லி கிளம்பினாரு.
சரி
சரி,
விடிகாலம் ஒரு 6 மணி இருக்கும். வீட்டை விட்டு வெளியே வாசப்படியில் கால் எடுத்து வச்சார்.
கால் எடுத்து வச்ச.
சரி
40,000 பணத்தை வாங்கிக்கிட்டு மாடு பிடிக்க போலாம்னு
சரி,
சரி,
வீட்டை விட்டு வெளியே வாசல்ல கால் எடுத்து வச்சாரு பாரு.
கால் எடுத்து வச்ச.
அப்ப இதே மாதிரிதான் ஒரே ஒரு தும்மு தும்முனேன்.
ஒரு தும்மு தும்முன.
ஆமா, நல்லா கேட்டுங்க, 15 வருஷம் ஆகுது, இன்னும் எங்க தாத்தாவை காணோம்.
பரவாயில்ல.
என்னாச்சு?
மாடு சிக்கலன்னு நினைக்கிறேன்.
மாடு மயிரில் சிக்கு உனக்கு.
ஏப்பா
உன் தும்மலுக்கு பயந்துட்டு உங்க தாத்தா கொல்லிமலை அடிவாரத்துல போய் டீ கடை வச்சு பொழைச்சிட்டு இருக்கிறாரு.
அங்க போயிட்டாரா?
ஏப்பா எங்க பொழைக்கிறாரு?
கொல்லிமலையில.
கொல்லிமலையில.
அப்ப அங்க போய் தும்மு போறேன்.
எங்க?
அங்க
ஏப்பா
ஆமா, அன்னைக்கு தும்முன்னு உங்க தாத்தா 15 வருஷம் காணா, இன்னைக்கு தும்பி இருக்கிற இவங்க நிலைமை.
என்ன கதி ஆகுது?
ஏய் ஏய் பைத்தியக்காரா
ஏய் போடா உள்ள. அதனால புரோசன் என்ற மந்திரி நம்மளுக்கு வேண்டியமான உபசரங்களை செய்வதற்கு நம்மளுடன் அனுப்பியிருக்கிறார்.
தாயே. உண்மைதான். சரி,
அதனால நாம விஸ்வநாதரை தரிசித்து அதற்கு பிறகு மாளிகைக்கு வரலாம்.
ஆகட்டும் தாயே.
தர்மநந்தனா மகனே, நான் தான் உடைய சுத்தமாகிய விதுரர் பேசுகிறேன்.
யாரு யாரு? என்னப்பா?
இதோ ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பான உனக்காக கொடுக்கிறேனப்பா.
எப்படி?
மகனே, காடுகளை அழிப்பதும் குளிரை போக்குவதுமான ஒன்று. வலைக்கும் வலைக்குள் நுழையும் எலியை அழிக்காது, உறக்கம் உள்ளவன் மடிவான். இப்பேற்பட்ட நீதி வார்த்தை உனக்காக கூறியிருக்கிறேன். பார்த்து பத்திரமாக வாரணாவதம் சென்று வாருங்கள். காடுகளை அழிப்பதும் குளிரை போக்குவதுமான ஒன்று. வலைக்குள் நுழையும் எலியை அழிக்காது, உறக்கம் உள்ளவன் மடிவான். பத்திரமாக வாரணாவதம் சென்று மீண்டும் திரும்பி வாருங்கள்.
நயன பாசையில சொல்லியிருக்கிறாரு.
என்னுடைய சித்தப்பா நயன பாசையில இந்த பாண்டவனுக்கு நல்ல ஒரு வழியை காட்டியிருக்கிறார்கள். அப்படி இருந்தனால இதோ பாண்டவர் 5 பேருமே தாயார் குந்தமா தேவியோடனே நாங்கள் வந்திருந்தனால ஒரு அறிகுறி எங்களுக்கு சொல்லியிருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொண்டு இந்த பாண்டவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் மனநிலையை நினைத்திருக்கிறேன். ஓம் நமச்சிவாயா, போய் வருகிறேன்.
யாரங்க புரோசனன்? நீதான் புரோசனன்.
நான் தான் புருஷன்.
யார் புருஷன்?
இல்ல புருஷன் இல்ல, புரோச்சனன்.
நீ கிளவி புருஷன். புரோசனன் மந்திரி. நான் வந்து கணக்கன் மந்திரி. நான் வந்து விதுரருக்கு வந்து ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடியவன்.
சரி.
ஆமா. நீ வந்து அந்த துரியோதன திருதராஷ்டிரன் பக்கமாக இருக்கக்கூடியவன்.
நான் எந்த நேரம் அவங்க கூட தான் இருப்பேன்.
ஆமா. சரி, அரசர் கட்டளையிட்டிருக்கிறார். உடனடியாக அரக்கு, உங்குளியம், கற்பூரம், திப்பிலி என்று சொல்லக்கூடிய இதை அனைத்தையுமே பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய மாளிகையானது உருவாக்க வேண்டும்.
ஒரு அழகிய பாக்குறதுக்கு அழகிய மாளிகையா?
அழகிய மாளிகையை உருவாக்கணும். அது கீழே முதல்ல என்ன போடணும்? முதல்ல வந்து கற்பூரம் போடணும்.
கற்பூரம்.
ஆமா. கற்பூர புத்தின்னு சொல்றாங்க பாத்தியா? கற்பூரம் பக்குன்னு பிடிக்கும்.
ஓ, நெருப்பு வச்சு திக்குன்னு பிடிச்சிக்கும்.
திக்குன்னு பிடிச்சிக்கும். கீழே வந்து கற்பூரம், மேல வந்து உங்கிலியம், அதுக்கு மேல திப்புளி, இதையெல்லாம் போட்டு உடனடியாக ஒரு அழகிய மாளிகை ஏற்பாடு செய்ய வேண்டும்.
அண்டா காகுசம். அண்டா காகுசம்.
காகுசம்.
அவ்வா பூச்சி ஜவ்.
இதோ உருவாகி விட்டது.
காவலாளி வச்சுக்கிறேன்.
அதாவது அரக்குமா மாளிகை உருவாக்குறது மட்டும் இல்லாம காவலாளிக்கு ரெண்டு பேரும் உட்கார வச்சிருக்கிற
அந்த மாளிகைக்கா?
மாளிகைக்கு ரெண்டு பேரும் காவல். யாராவது உள்ள பூந்துட்டாங்கன்னா அங்கதான போட்டிக்காரர் அங்க போய் பீடிக்கார குடிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
அது முக்கியமான கற்பூரம் இதெல்லாம் போட்டு செஞ்சிருக்காங்க. ஆமா. அதனாலே அரக்குமா மாளிகை ஏற்பாடு செய்தாகி விட்டது.
சரி.
வாரணாவதத்துல போய் அவங்க எல்லாம் சாமி கும்பிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
சரி.
வரும் வழியில வழியை மறைச்சவங்களை இங்க தங்க வைக்கணும் நாம.
வரவேற்பு கொடுப்போம்.
ஆமா.
சரி.
ஆமா.
வா.
கடவுள்.
ஆறது.
வணக்கம்.
வாழ்க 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 வாழ்க.
நாங்கள் தான் அஸ்தினாபுரத்திலே வாழக்கூடிய இவர் வந்து திருதராஷ்டிரருடைய மந்திரி புரோசனன்.
சரி.
நான் விதுரனுடைய மந்திரி கணக்கன்.
அவரு பாச்சாலியூர்ல இருப்பா அப்படி.
யாரு?
கணக்கன்.
அவரு கூத்துக்கு போயிருப்பாருங்க. அந்த கணக்கன் வேற, நான் கனகன்.
அது வேறம்மா.
அந்த அம்மா அங்க இருப்பாங்க.
ஆமா.
சரி இருக்கட்டும்.
இது வேற.
இருந்தாலும் அதாவது ஒரு அழகிய ஒரு மாளிகையானது உங்களுக்காக உருவாக்கி இருக்கிறோம்.
பாண்டவர்களுக்காகவே.
ஆமா. எதுக்குன்னா வாரணாவதம் வந்து ரொம்ப தூரம்.
எதற்காக? ஆமா.
அந்த தூரமானது சென்று நீங்கள் வரும் பொழுது நீங்கள் இளைப்பாரி செல்வதற்காக உங்களுக்காக ஒரு ஓய்வு மண்டபம், ஒரு ஓய்வு மாளிகைன்னு வச்சுக்காங்களே.
ஓஹோ.
ஆமா.
சரி.
நேரமோ இரவு நேரம் ஆயிடுச்சு.
ஆமா. ஏய், அரக்கு மாளிகைன்னு பேருக்கான்னு சொல்லிடாத.
ஆஹா.
தப்பி தவறி.
அரக்கு மாளிகை.
ஏய், யார்றா அவன்? எல்லாம் முடிஞ்சு போயிடும்.
எலும்பா தான் சொல்றேன்.
ஆமா, அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதனால ஒரு அழகிய மாளிகையானது உங்களுக்காக ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
எதுக்கு செஞ்சு வச்சிருக்க தெரியுமா?
நாங்கள் ஓய்வு எடுப்பதற்காக.
எல்லாத்தையும் எல்லாம்
எல்லாத்தையும் என்னடா எல்லாத்தையும் எல்லாத்தையும்?
ஓ, எல்லாரும் சென்று ஓய்வெடுப்பதற்காக. அப்படித்தானே?
ஆமா.
டேய், நீ துணைக்கு வந்தியா வினைக்கு வந்தியா?
தொடங்கிதான்.
துணைக்கு வந்த மாதிரி தெரியல, நீ வினைக்கு வந்த மாதிரி தெரியுது. அதனாலே ஓய்வு.
வண்டி போகுது இருப்பா.
ஆமா.
அது கடவுளா.
அண்ணா வெளியே வந்துக்கோ.
அப்புறம் உங்களோட சேர்த்து கொளுத்தி விடுவாங்க.
சரி மந்திரிமார்களா,
டீசல் எல்லாம் மேலே ஊத்தி விட்டுருவோம் நாங்க.
இல்ல அதை வைக்கணும், ஒரு கைப்பு
வச்சுக்கலாம். ஆ
பாய் ஒன்று உள்ள கொண்டு போடுங்க.
கனகரே, இப்பொழுது இந்த வாரணாவதத்தில் அழகிய ஒரு மாளிகையை அரங்கேற்றம் செய்திருக்கிறீர்கள்.
ஆ ஆமா. ஆமாங்க.
அனைவற்று பேரும் சென்று நாங்கள்
ஆ
நிம்மதியோடு
அதாவது போஜனம்
ஆ
அண்ணன் போச்சணும்
அருந்திவிட்டு.
சாப்பாடா?
ஆமா,
சாப்பாடு வந்து இன்னைக்கு மாளிகைக்குள்ள இல்ல, மாளிகை விட்டு தள்ளி அந்த பக்கம் ஒரு கொஞ்சம் தூரத்துல உங்களுக்காக சாப்பாடு ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
சரி.
அப்படியா?
மாளிகை வந்து இங்க இருக்குது.
ஓஹோ,
ஓஹோ, பரவாயில்ல, அனைத்து ஏற்பாடுகளும் செய்திருக்கிறீர்கள்.
ஆமா. ஏன்னா நீங்க அங்க ஓய்வு எடுத்துட்டு இருக்கும்போது புகை எல்லாம் வந்துச்சுன்னா மூக்குல வாசி அரிச்சுன்னு வச்சுக்கோங்க, அதனால உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆமாப்பா.
ஓ, இந்த மாளிகைக்கு அப்பால் பட்டிருக்கின்றது சமையல் அறை.
சாப்பாடு செய்யக்கூடிய சமையல்.
சமையல் அறை.
இந்த மாலை எதுக்கு எதில் கட்டிருக்கிறேன்னு தெரியுமா?
ஏய், என்னது எதுல கட்டிருக்கிறான்? என்னது?
உடக்கா மூஞ்சா வாழ்க்கையே கெடுத்துருவ.
ஏய்,
நவ ரத்தினங்களை வைத்து.
சாப்பாடு அறை கேக்குறாங்கல்ல, சாப்பாடு அது ஏன் தள்ளி கட்டிருக்கிறான்?
ஆமா. ஆ ஆ ஏன் அதான் இவத்த செஞ்சாக்க நெருப்பா
ஏன் தள்ளி கட்டிருக்கிறான்? சோறு செய்யறதுக்கு நெருப்பு வேணும். நெருப்பு இந்த மாளிகைக்குள்ள வச்சோம்னா என்ன ஆகும்?
எல்லாம் பொசுங்கி போயிடும்.
அதனாலதான் தள்ளி வச்சிருக்குது. எந்த ரகசியம் தெரியக்கூடாதுன்னு பொய் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆஹா,
கொஞ்ச நேரம் மூடிட்டு நில்லு.
சரி சரி.
நான் போய் கேட்டீங்க.
ஏப்பா என்னங்க மொனமொனங்கிறீங்க?
சரிப்பா சரிப்பா.
ஏமா உங்களுக்கு என்னென்ன சாப்பாடு செய்யலாம்னு சொல்லி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம்.
அப்படியா?
அதனால அரண்மனை ஓய்வு மண்டபம் கம்மங்கூழ் கடை இருக்கிறது. ஆமா
மகனே,
அம்மா
இருக்குது, ஓய்வு மண்டபம் இருக்குது.
தாயே
சமையல் அறையில் மாடத்தில் உனக்கு தேவையான ஏற்பாடுகள் அனைத்து உணவுகள் தயாராகி விட்டதா என்று
ஆமா.
செஞ்சிருக்கிறாங்களாம்மா.
பார்த்துவிட்டு உனக்கு எவ்வளவு பிரியமாக இருக்குதோ வயிறு நிறைய சாப்பிட்டு அப்புறம் வாங்க. அதுக்கப்புறம் தம்பிமார்களை சாப்பிட்டோம்.
ஆகட்டும் தாயே.
ஓய்வு மண்டபம் இங்க இருக்கிறது, சாப்பாடு மண்டபம் பின்னே இருக்கிறது.
சரி
அங்கே இருக்கிறதா?
ஆமா.
அண்ணா, நான் வரும் வரைக்கும் இங்கே இருங்கள்.
நீ அங்க
நான் சாப்பாடு ஆகிவிட்டதா இல்லை என்று பார்த்து வருகிறேன்.
கணக்கு
ஆகட்டும் தம்பி, போய் வா போய் வா போய் வா.
போய் வருகிறேன். நண்பா வா இங்கே.
அங்க போய் ஓய்வெடுங்க. அங்க
இருந்தாலும்
ஆ
போய் சேர் எடுத்துட்டு போங்க.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
ஆளுக்கு ஒரு சேர் தூக்கிட்டு போங்க.
என்றுமே இங்கே அதாவது ஒரு
ஆ ஆ ஆ மண்டபத்தை உருவாக்கி இருக்கிறாங்கன்னா.
தங்கி இருப்பதற்கு அழகான ஒரு மண்டபத்தை கட்டியிருக்கார்கள், உருவாக்கியிருக்கார்கள்.
ஆ ஆ
இத்தனை நாளாக சமையல் இந்த மண்டபத்தில் தான் அனைவற்ற பேரும் செய்து கொண்டிருந்தார்கள்.
ஆ ஆஹா ஆ
ஆனால் இன்று தினத்திலே புதுமையாக சமையல் அறையை வேறு இடத்தில் செய்து வைக்கிறார்களே.
ஆ ஓ, எந்த மண்டபமா இருந்தாலும் அங்கதான் சமையல் செய்வாங்க.
ஆமா,
இங்க மண்டபத்தை மட்டும் கட்டி வச்சுட்டு இதுல சமையல் செய்ய வேணாங்கிறாங்களே.
அதுதானே புது மண்டபத்தில் பக்கமாக தானே சமையல் அறையை செய்வார்கள்.
ஆ ஆமா.
அதனாலே இந்த மண்டபத்தை விட்டு கொஞ்சம் தூரமாக சமையல் அறையை அங்கே வைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ சரி.
எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கிறது.
அப்படியா?
ஆமா, எதுக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருப்போம்.
ஆ ஆஹா. ஓஹோ, அவங்க சாப்பிட்டு அவங்க தூங்கட்டுங்க, நீங்க கொஞ்சம் கண் விழித்தே இருங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
ஆமா,
ஆ ஆ ஆ சரி.
இன்று ஒரு நாள் மட்டும் கவனமாக செயல்பட வேண்டும்.
ஆ ஆ வா வாங்க.
வா போகலாம்.
ஏங்க,
ஐயா, நான் தான் தங்களுடைய சித்தப்பார் விதுரருக்கு உளவாளியாக இருக்கக்கூடிய விதுரருடைய பக்கபல மந்திரி நான்.
யாரப்பா? ஓ, மந்திரியா?
ஆமா.
ஐயனே, என்ன விஷயம்?
இந்த வாரணாவதமானது தங்களை அனுப்பியது சித்தப்பார் விதுரருக்கு துளி கூட மனதில் வந்து விருப்பமே கிடையாது.
சரி.
தங்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வருவது போல அவருக்கு தெரிகிறதாம். அதனாலே பத்திரமாக இருந்து கொள்ளுங்கள். கிருஷ்ண பஞ்சம துதியிலே வந்து இந்த மாளிகை வந்து சாதாரண மாளிகை கிடையாது.
சரி.
அதாவது கற்பூரம், சணல், குங்குலியம், திப்புளி, அரக்கு என்று சொல்லக்கூடிய இப்படி எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள்னால இந்த மாளிகையானது ஏற்பாடு செய்திருக்கிறது.
ஓஹோ.
அதனாலே
நண்பா, எனக்கு அப்பொழுதே சந்தேகப்பட்டது.
சந்தேகம். ஆமாங்க.
சார், சமையல் அறையானது
உள்ள உட்காருங்க.
இந்த மாளிகை விட்டு சமையல் அறை தூரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாங்க.
அப்பொழுதே எப்பொழுதுமே இந்த சமையல் அறை இங்கதான் இருக்கும்.
ஆமா.
இன்று தினத்திலே தூரமாக இருப்பதென்றால் அப்பொழுது எனக்கு ஒரு சந்தேகம் தான். இருந்தாலும் நீ
நான் முதல்லயே சொல்லியிருப்பேன், அந்த எலும்பு வேற கூடுறேன் தான். அவன் போய் அங்க சொல்லிட்டான வம்பா போயிருங்க.
நண்பா, நல்ல ஒரு விஷயத்தை சொன்னதாலே உனக்கு தன்மான நான் தருகிறேன்.
ஆகட்டுங்க, ஆகட்டும், ஆகட்டும்.
நண்பா, நீ சொன்ன வார்த்தை நம் இருவருக்கு மட்டும்தான் தெரிய வேண்டும்.
ஆமாங்க.
அதாவது சொன்னதற்காக உனக்கு இதை வைத்துக்கொள், யாரிடத்திலுமே சொல்லக்கூடாது.
ஆகட்டும், ஆகட்டும். போய் வருகிறேன், பத்திரமாக இருங்கள்.
போய் வா, நான் பத்திரமாக இருக்கிறேன்.
ஆகட்டும்.
சரியா போய்விட்டது. ஏதோ எங்களுக்கு ஒரு ஆபத்து நேருவது போல் தெரிகிறது. இன்று ஒரு நாள் மட்டும் என் அண்ணன் தம்பி, என் தாய் அனைவற்ற பேரும் இந்த மண்டபத்துக்குள்ளாக ஆனா அசந்து தூங்கி, அதாவது சாப்பிட்டு விட்டு அசந்து தூங்கி கொண்டிருக்கிறார்கள்.
சரி
இன்று ஒரு நாள் மட்டும் தூங்காமல் படிக்கு பக்க பலனாக என் அண்ணனையும் என் தாயாரை அதாவது காவலுக்கு நான் இருக்க வேண்டும்.
சரி,
என்ன நடப்பது என்று பிறகு பார்க்கலாம்.
அவங்க தூங்கினா கூட தூங்கட்டுங்க, நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா முடிச்சிட்டு இருங்க.
ஆமா, அதுதானே என்ன நடப்பது என்று ஆனா பார்க்கணும்.
பார்க்கலாம். என்ன விசேஷம்?
என்னுடைய சிறிய தந்தையாரு அவருடைய காவலாளி சொன்னார், கிருஷ்ண பஞ்சம துதியிலே, அதாவது இந்த மாளிகைக்கு ஐவரை விட்டு தீ வைப்பது போல் சொல்லியிருக்கிறார்.
யார் விதுரடைய? சரி.
அதனாலே ஒரு நாளுக்கு இருக்க, அது நாளை தினம்தான். அதனாலே ஒரு நாள் இருக்க எச்சரிக்கையாக இந்த அரண்மனைக்கு நானே தீ வைத்து விட்டு அதை எப்படி இந்த தாயாரையும் தம்பிமார்கள் அடைபெற்ற பேரும் எப்படி தப்பிக்க அழைத்து செல்கிறேன் என்று நீ பார்.
ஓஹோ ஓஹோ, இந்த மாளிகைக்கு நீங்களே தீ வைக்க போறீங்க.
ஆமா ஆமா, இந்த அரக்கனால் மாளிகை அமைத்திருக்கிறார்கள்.
ஆஹா
அது எனக்கு தெரியாது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆஹா
இந்த அரக்க மாலைக்கு ஒரு நாளுக்கு முன்பதாக நான் தீ வைத்து என்னுடைய அண்ணன்மார்களையும் என்னுடைய தாயாரின் தம்பிமார்களையும் அனைப்பற்ற பேரும் பல பத்திரமாக கொண்டு வந்து சேர்த்த வேண்டும்.
காப்பாத்தி சரிங்க சரிங்க.
வா போகலாம்.
புறப்படுங்க.
இதோ என் தாயாரையும் தம்பி 4 அண்ணனும் என் தம்பி 3 பேரும் இதோ அசந்து தூங்கி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தக்க சமயம். இப்பொழுது இந்த அரக்கு மாளிகைக்கு தீ வைத்து விட்டு இதோ அதாவது சதி எப்படி நாளை தினம்தான் இந்த பாண்டவர் ஐவரும் இந்த அரக்கமா மாளிகைக்குள்ள விட்டு தீ வைப்பதாக எனக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதனாலே ஒரு நாளுக்கு முன்பதாகவே என் தாய் தானே தாய் தந்தை அடைபற்ற பேரும் நான் காப்பாற்ற வேண்டும். அதனாலே இன்று இந்த அரக்கு மாளிகைக்கு நான் தீ வைத்து விட்டு என் அண்ணன் தம்பியிலும் என் தாயாரை இப்பொழுது நான் காப்பாற்றுகிறேன். மாளிகைக்கு தீ வைத்து விட்டு என் தாயாரையும் என் அண்ணனை தம்பி அனைவற்ற பேரும் இப்பொழுது எடுத்துக்கொண்டு அவங்களுக்கு தெரியாமல் மணிக்கு இந்த இடுபாவனத்துக்கு வந்திருக்கிறோம்.
அறிவீர்கள் சபையோர்களே, இவ்விதமாகத்தானே துரியோதனானவன் புரோசனனை வைத்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி என்று இரவு 15 நாளிகைக்கு அரக்குமா மாளிகைக்கு தீ வைக்க நாள் குறித்தான். அப்படி நாள் குறித்த பிரகாரமாக புரோசனானவன் அந்த அரண்மனை வாயிலாக காவலுக்கு நின்று இருந்தான். அந்த கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி என்று அயர்ந்து தூங்கிவிட்டான். அன்றைய நாளிலே அதாவது வேடச்சி, ஒரு வேடச்சி பெண்ணானவள், அவளுக்கு 5 ஆண் மக்கள். அந்த 5 ஆண் மக்களும் அந்த வேடச்சி பொம்பளையும் அன்றைய நாளிலே அந்த அம்மா அன்று அனைவருக்கும் அன்னதானம் கொடுத்து அங்கேயே படுக்க சொல்லிட்டாங்க. யாரு? குந்தி அம்மா. அவங்களுடைய வார்த்தையை ஏற்று 5 ஆடவர்களும் அவளுடைய தாய் வேடச்சியும் மது போதை அறிந்து விட்டு அந்த அரண்மனையில படுத்துக்கிறாங்க, அரக்கு மாளிகையில. அப்படி படுத்து கொண்ட உடனே இந்த விஷயம் எல்லாம் தம்பிமார்களுக்கும் தாயாகிய குந்தமாதேவிக்கும் தெரியாது. பீமராஜர் ஒருவருக்குத்தான் தெரியும். கனகன் என்ற சிற்பசாஸ்திரியானவர் விதுரனுடைய கையால் நடந்த விஷயத்தை எல்லாம் உங்களுடைய சித்தப்பா அந்த மாதிரி சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பீமராஜன் கிட்ட சொல்லி சொன்ன உடனேயுமே பீமராஜர் என்ன செய்கிறார்? தாயாகிய குந்தமாதேவியும் தம்பிமார்களும் அண்ணனும் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இவரே அரக்குமாளிகைக்கு தீ வைத்து சுரங்க பாதையானது அமைத்திருக்கிறார் கனகன் என்ற சிற்பசாஸ்திரி. அவர் அமைத்த சுரங்க பாதையிலே தாயாரையும் தன்னுடைய தம்பிமார்களையும் தோள் மீதும் மார் மீதும் சுமந்து கொண்டு சுரங்கப்பாதையின் வழியாக எங்க இடும்பாவனம் போய் சேர்கிறார்கள். இந்த கதை இப்படி இருக்க இந்த விஷயமெல்லாம் பாண்டவர்கள் இப்படி போனாங்க இப்படின்ற எதுவுமே தெரியாம அரக்குமா மாளிகையில மடிந்து விட்டார்கள் அப்படின்ற செய்தியானது அஸ்தினாபுரம் போயிருது. ஆனால் அந்த அரக்கு மாளிகையிலே மாண்டவர்கள் யார் என்று பார்க்க பெரியோர்கள் எல்லாம் அஸ்தினாபுரத்துல இருந்து வராங்க. வந்த உடனேயுமே இப்படி சடலங்கள் இருப்பதை கண்டார்கள். அந்த சடலங்கள் என்றால் அந்த பிணமெல்லாம் யாருடையது? அந்த வேடச்சி அந்த பொம்பளையுடைய சடலமும் அந்த வேடச்சியுடைய பசங்க 5 பேருடைய சடலமும் கிடக்கிறத பார்த்துட்டு, ஓஹோ பாண்டவர்களும் அவருடைய தாயாரும் தான் மாண்டு மடிஞ்சிட்டாங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரிய வருது. ஆனால் விதுரர் வந்து பீஷ்மாச்சாரியார் இடத்துலயும் துரோணாச்சாரியார் இடத்துலயும் கிருபாச்சாரியார் இடத்துலயும் நடந்த விஷயத்தை எல்லாம் சொல்லிடுறாரு. அதனால இந்த விஷயத்தை மனதிலே வச்சுக்கிறாங்க பெரியவங்க, குரு பெரியோர்கள். இந்த கதை இப்படி இருக்க சுரங்கப்பாதையின் வழியாக அதாவது தாயாகிய குந்தமாதேவியும் அவ மகன்மார்களும் இவங்க நித்திரையிலேயே இருக்கிறாங்க, தூக்கத்திலேயே. தூக்கத்திலே இருக்கும் பொழுது அனைவற்ற பேர்களையும் தோள் மீது மார் மீது சுமந்து கொண்டு மகனாகப்பட்ட பீமசேனன் இப்ப சுரங்கப்பாதையின் வழியாக சென்று அதாவது இடும்பாவனமானது சென்று விட்டார். இடும்பாவனம் சென்று இடும்பாவனத்துல தூங்கிட்டு இருக்கிறாங்க. இவர் காவல் இருக்கிறார். இந்த கதை இப்படி இருக்க இந்த இடும்பாவனத்திலே வாழக்கூடிய இடும்பாசூரனானவன் சபை தருபார். அவரால் மற்ற
என்னடா ஆரம்பத்துல இருந்தே பேய்களா வருது கருமாந்திரம்.
மன்னாதி மன்னரெல்லாம் மண்ணு கண்டு பயந்து ஓடு. ராஜாதி ராஜரெல்லாம் என்ன கண்டு நடு நடுங்க.
ஓஹோ.
இதோ சபைதானிலே.
தெய்வமே கடவுளே.